வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன செடி பார்க்க போகிறோம்னா, நம்ம கேக்டஸ், ஜீப்ரா கேக்டஸ். இங்கே பாருங்க, பூ பூக்க போகிறது. அதோட பூவை பாருங்கள், எவ்வளோ நீளமாக ஒரு தண்டு வந்து அதுக்கு மேலே தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? மலர்ந்துருக்கிறது, பூ மலர்ந்துருக்கிறது பார்த்தீங்களா? தெரியுதா? எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே நம்ம சீரகங்கண்டா இருக்குது. இப்படி ஒரு ஆச்சரியம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்தோம்னா இந்த கேக்டஸ் பாருங்க, இந்த கல் கத்தாழை செடியோட பூவை கலரை பாருங்க, அதோட கலரை. அது என்ன கலரில் இருந்துச்சு, இது என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே இந்த பூ மொட்டோட முனையில் பாருங்கள், இப்படி தண்ணி கோர்த்து நிற்கிது. செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அப்படியே வந்தோம்னா நம்ம இந்த செடி, இந்த கேக்டஸ் மொட்டோட நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு பிங்க் கலரில் பூ பூக்கும். பூ பூத்தானே போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பருவத்தில் பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you.